Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவையான தக்காளி பச்சடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. தக்காளி பச்சடி செய்யறதுக்காக எனக்கு கால் கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு அடித்து எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. நல்லா கொரகொரப்பாக அங்கங்கே தக்காளி ஒன்றுக்கு ரெண்டு தட்டுப்படணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தக்காளி அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்துருக்கிற கால் கிலோ அளவுக்கு தக்காளியும் ரெண்டு ஈடாக சேர்த்து நான் காமிச்சிருக்க மாதிரியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு உருட்டு உளுந்து சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சது தக்காளி விழுது அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் இந்த தக்காளி பச்சடிக்கு பூண்டோ வெங்காயமோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி விழுதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு தக்காளி விழுது நல்லா திக்காக இருக்குது. இது கூட மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கலாம். இது கொதிக்கிற டைமில் அந்த தக்காளி பச்சடிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ரெண்டு துண்டு பட்டை, நல்ல பெரிய துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ரெண்டு கிராம்பு, அடுத்ததாக இது கூட பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இதில் இஞ்சி பூண்டு சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த பச்சடி இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்க்காம தான் செய்கிறேன். அது ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம், நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி விழுது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். அந்த தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸ் கம்மியாக இருந்தால் போதும், பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இலக்கமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த தக்காளி பச்சடிக்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அது காரம் பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் சாம்பார் மிளகாய் தூளோ இல்லை தனி மிளகாய் தூளோ எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நான் தக்காளி கொதிக்கும் போது உப்பு சேர்த்துனது தான், தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு சேர்க்கலை. இப்போ உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு எனக்கு கொஞ்சம் காரமும் கம்மியாக இருந்துச்சு, நான் கொஞ்சம் சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துனேன். அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான தக்காளி பச்சடி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே பொடி நடக்குனா மல்லி இலை தூவி இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான தக்காளி பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.